இயக்குனர் ஆர் ஜி கே இயக்கத்தில் டட்டோ பி சுபாஷ்கரன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் வாஸ்கோடகாமா. இந்த படத்திற்கு என் வி அருண் இசையமைத்திருக்காரு. இதுல நகுல், ஆராதனா பினு, கே எஸ் ரவிக்குமார், பிரேம்குமார், ஆனந்த்ராஜ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. இந்த படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல நடிகை தேவயானி, நடிகர் பரத், நடிகர் பாபி சிம்ஹா, டைரக்டர் அறிவழகன், நடிகர் பாய்ஸ் மணிகண்டன், நடிகர் ஜெகன் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
நகுல் வந்து உங்களுக்கு தெரியும், பாய்ஸ்லேருந்தே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ எங்கள் ஃபஸ்ட்டு சீனே வந்து அஹ், சொல்லணுமா, எங்கள் எங்கள் அவரோட இன்ட்ரடக்ஷன் சீன் தான். சீனில் வந்து நான் வந்து கூட சேர்ந்து நானும் அவரும் லிப் டு லிப் கிஸ் அடிச்சுப்போம். அதுவும் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க. சங்கர் சார் பற்றி உங்களுக்கே தெரியும், நிறைய டேக் எடுப்பார். அதுவும் ஒ- ஒரு டைமுக்கு த்ரீ கிஸ்ஸஸ் அப்படின்னா நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. அந்த டேக் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபதுக்கு மேலே இருக்கும். அப்போது எத்தனை கிஸ்ஸஸ் பாருங்க. எனக்கு அவர் யாருன்னு கூட தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபன்னியான ஒரு அப்- அப்போவே ரொம்ப ஜாலியாக, ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக, செம்ம ஹாப்பியாக இருக்கிற ஒரு ஆள். அப்படியே இருக்கணும், எப்பவுமே அப்படியே இருக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். இப்போவும் கரெக்டாக தான் இருக்காரு. ஆனால் ஏதோ ஏதோ டவுட் மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருப்பார் அப்பப்போ. அதெல்லாம் சும்மா என்கிட்ட நடிச்சிட்டு இருக்காப்புல. அவரெல்லாம் சூப்பராக சூப்பராக இருக்கு படம். ட்ரெய்லர் செம்மையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை, எனக்கு வந்து ஆஹ், இந்த மாதிரி நிறைய காமெடி ஃபிலிம்ஸ் வரணும், அது நல்லா மக்கள்கிட்ட நல்லா போய் சேர்ந்து ஆஹ், நிறைய காமெடி ஃபிலிம்ஸ் வர வரணும் அப்படின்றது என்னோட ஆசை. அண்ட் அது வந்து இப்போ இந்த படம் பார்க்கும்போது எனக்கு அந்த ரொம்ப அது ஒரு நிறைவாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. அண்ட் அது நம்ம நக்குலே பண்ணுறாருன்னும் போது இன்னும் ரொம்ப ஹாப்பி. அண்ட் இங்கே மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் thank you and thank you, all the best for Vasco da Gama team. கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு. Thank you.
Thanks தான் சொல்லணும் நிறைய பேருக்கு. First thanks to director Krishnan sir, R G K. எல்லா டெக்னீஷியனுக்கும் அந்த மாதிரி ஒரு டேரக்டர் கிடைக்கணுன்ட்டு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா சப்போர்ட்டிவ் அண்டு என்ன கேட்டாலும் பண்ணக்கூடிய ஒரு ஆள், நமக்காக ஷார்ட்டுக்காக சீனுக்காகவும் எல்லாமே பண்ணக்கூடிய ஆள், படத்துக்காக மெயினாக. அண்டு ஒர்க் பண்ணவங்களை பிடிச்சது நம்ம நக்குல் சார் இருக்கார். ரொம்ப ஸ்வீட். நம்ம எதாவது பண்ணும்போது அங்கேயே ஸ்பாட்லேயே வந்து சூப்பர்னு சொல்கிற ஒரு ஆள் அவர் தான். பிடிச்சிருந்தாலுமே சொல்லுவார், நல்லா இல்லைன்னும் சொல்லுவார். And Archana Binu sweet and charming. Shoot பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ணும்போது இருந்தது நம்ம கே எஸ் ரவிக்குமார் சார் ஷூட் பண்ணது ரொம்ப ஹாப்பி. நிறைய விஷயம் அங்கே வந்து கற்றுக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இன்ட்ராக்ஷன் நான் ஆக்சுவலாக நிறைய பண்ணியிருக்கேன் அவர்கிட்ட. அவர் நிறைய விஷயம் சொல்லுவார். ரொம்ப லேர்னிங்காகவும் இருக்கும்.
அது நல்லாவும் இருக்கும் கேட்கறதுக்கு. அண்டு வந்திருக்கிற ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் thanks. And thanks to my team Arunmozhi, Yogesh, Karthik, J Jefrin, and விஷுவலுக்கு support பண்ண அருண் என்வி மியூசிக் டைரக்டர் வந்து விஷுவல்ஸை வந்து என்ஹான்ஸ் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக நம்ம சில விஷயம் ஷூட் பண்ணுவோம், சில பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு, அவர் வந்து அதை என்ஹான்ஸ் பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு வந்திருக்காரு. இன்றைக்கி அவர் day. Thank you so much bro. நான் நெக்ஸ்ட் பிஃபோர் பார்த்ததும் அப்புறம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பார்த்ததுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணியிருக்கீங்க. And thanks to everyone, thanks for everyone, thank you.
ஆஹ் இந்த இடத்துல நிற்கிற ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். இங்கே நிற்க காரணமாக இருக்க என்னோடய அம்மா, என்னோடய ஒய்ஃப், அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அப்புறம் அந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த ஆஹ் கிருஷ்ணன், டேரக்டர் கிருஷ்ணன் அவர்களுக்கும் ப்ரொடியூசர்ஸ் அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு கதை கேட்கும் போது ஒரு அஞ்சு பேர் ஒரு ரூமில் உட்காந்து இந்த கதையை கேட்டோம். ஸோ அஞ்சு பேருமே எவ்ரி ஒரு ஃப ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஒருக்கா அவ்வளோ ஒரு சிரித்தோம், என்ஜாய் பண்ணோம். ஸோ அதை தான் எதிர்பார்த்தேன். அவர் ஷூட் பண்ணி படத்தை எடுத்துகிட்டு வரும்போது ஸோ அந்த அளவுக்கு ஃபுட்டேஜ் வருமான்ட்டு ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்கும் போது ஆர்டிஸ்டோட இன்வால்மெண்ட்டோட இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே வந்திருந்தது ஃபுட்டேஜு. ஐ மீன் ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தது. ஆஹ் ஒரு புதுமையான காமெடி படம் பண்ணியிருக்கோம். பார்த்து சப்போர்ட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் வந்திருக்கிற சீஃப் கெஸ்ட்டாக இருக்கோம், சி சீஃப் சீஃப் கெஸ்ட்டுக்கும் அண்டு ஆர்டிஸ்ட்டு, டெக்னீஷியன் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thanks.